புது வருடம் பிறந்ததும் அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு தேவை என்று முதலில் வாங்குவது நாள்காட்டியான கேலண்டர்களைத்தான். தமிழக அளவில் calendar உற்பத்தியில் Sivakasi முன்னணி இடம் வகித்து வருகிறது. பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தயாரிப்பு தொழில்களுக்கு அடுத்தபடியாக Sivakasi யில் அச்சக தொழிலே பிரதானமாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் உற்பத்தியாகும் மொத்த கேலண்டர்களில் 90% கேலண்டர்கள் Sivakasi யில் உள்ள அச்சகங்களில்தான் உற்பத்தியாகின்றன. சுமார் 800க்கும் மேற்பட்ட அச்சகங்கள் இங்கு சீசன் அடிப்படையில் கேலண்டர்கள், நோட்டு புத்தகங்கள், டைரிகள், வணிக நிறுவனங்களுக்கு தேவையான பில் புக், பேக்கிங் அட்டைகள், அழைப்பிதழ்கள், துண்டு பிரசுரங்கள் உள்ளிட்டவற்றை தயாரித்து வருகின்றன. தமிழ், மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் கேலண்டர்களை மட்டும் பிரத்யேகமாக தயாரிக்க 50க்கும் மேற்பட்ட அச்சகங்கள் அங்கு உள்ளன. அந்த வகையில் கடந்த ஆண்டு ஆடிப்பெருக்கன்று தொடங்கிய 2025ஆம் ஆண்டுக்கான calendar உற்பத்தி ஆர்டர்கள் அதிகரிப்பால் தீபாவளிக்கு பின் மும்மடங்கானது. இதனால் தற்போது வரை calendar வர்த்தகம் 400 கோடி ரூபாயை கடந்திருப்பதால் அதன் உற்பத்தியாளர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். இந்த ஆண்டு தேர்தல் ஏதும் இல்லாததால் அரசியல் கட்சியினரின் ஆர்டர்கள் 10% குறைந்த போதிலும் உற்பத்தி செய்யப்பட்ட கேலண்டர்களில் 90% விற்பனைக்கு சென்றுவிட்டதால் நல்ல லாபம் அடைந்துள்ளதாக calendar உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.